வணக்கம். இது பாருங்க, இதுதான் யானை குன்றிமணி. கிருஷ்ணகிரி மரபு சந்தையில் வந்து பனை ஓலை கைவினைப் பொருட்கள் செய்கிற ஒரு நண்பர் ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தேன். இதோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு பலவிதமான மருத்துவ குணங்கள் உண்டு. பல நோய்களிலிருந்து காக்கக்கூடிய மருத்துவ குணம் கொண்டது. சித்தர்கள் கூட இதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இந்த யானை குன்றிமணியை தான் வந்து பழங்காலங்களில் தங்கம், வெள்ளி போன்ற உலோகங்களை எடை போடுவதற்காக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அவ்வளவு சிறப்பு மிக்கது இது. ஒரு 2 குன்றிமணி சேர்ந்தது வந்து 1 கிராம் அப்படின்னு சொல்லுவாங்க. பல்லாங்குழி, தாயம் போன்ற விளையாட்டுகளுக்கு வந்து இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. மேலும் திருக்குறளில் பயன்படுத்தப்பட்ட ஒரே ஒரு விதையின் பெயர் இது மட்டுமே, இந்த யானை குன்றிமணி அப்படிங்கிறது தான் வந்து. இந்த மரங்களை வந்து பூச்சி பெருசாக வந்து அரிக்காது அப்படிங்கிற காரணத்தினால அந்த வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்களான மேசைகள், நாற்காலிகள், மற்ற மரப்பொருட்கள் செய்வதற்கு வந்து இந்த மரம் வந்து பெரிதாக பயன்படுகிறது. மருத்துவ குணமிக்க இந்த மரங்களையும் சரி, இந்த மணிகளையும் சரி, தற்கால பயன்பாட்டுக்கு வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது நம் அனைவரின் கடமை. அதை மீட்கும் முயற்சியில் நாம் அனைவரும் இணைந்து செயலாற்றுவோம். நன்றி.